Hello friends, welcome to our channel. நம்ம TNPSC new சிலபஸில் இயல் 7ல் சில டாபிக்ஸ் ஆல்ரெடி பார்த்துருந்தோம். உ.வே. சுவாமிநாத ஐயர், தெ.பொ. மீனாட்சி சுந்தரம், சி. இலக்குவனார் தமிழ் பணி தொடர்பான செய்திகள், தேவநேய பாவாணர் பற்றி பார்த்துருக்கோம். டுடே நாம் அகர முதலி பற்றி பார்க்க போகிறோம். இது ஸ்கூல் மெட்டீரியலில் இந்த டாபிக் எங்கே இருக்குது, அவுட் சோர்ஸில் அகர முதலி பற்றி என்னென்ன குறிப்புகள் கொடுத்துருக்காங்க அப்படின்றத நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த அகர முதலி டாபிக் 11th சிறப்பு தமிழ் இயல் 4ல் கொடுத்துருக்காங்க. புக்கில் பேஜ் நம்பர் 157. ஓகே, அகராதி கலை. இங்கே சரஸ்வதி மகால் நூலகத்தில் சில மாணவர்களும் அகராதியும் உரையாடுவது போன்ற ஒரு உரையாடல் கொடுத்துருக்காங்க. நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் என்னென்ன தெரிஞ்சுக்கணுமோ அதை மட்டும் பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு குவலயம். குவலயம் என்னும் சொல்லின் பொருள் உலகம். இந்த உலகம் என்று பொருள் தரக்கூடிய பல்வேறு சொற்கள் உள்ளன. அது என்னென்னு பார்க்கலாம். வையம், ஞாலம், புவி, புவனம், அகிலம், அண்டம், பார், தரணி ஆகிய அனைத்து சொற்களுக்குமே ஒரே பொருள் தான் உலகம். ஓகே, அகராதி அப்படின்னா என்ன? அகரம் கூட்டல் ஆதி எனும் இரு சொற்களின் சேர்க்கையை தான் நாம அகராதி அப்படின்னு சொல்றோம். இதுல ஆதி என்னும் சொல்லுக்கு முதல் எனும் பொருளும் உண்டு. அப்போ அகராதி அப்படின்னா என்ன? அதற்கு ஒரு வரையறை கொடுத்திருக்காங்க. ஒவ்வொரு மொழியில் உள்ள எல்லா சொற்களையும், அதாவது ஏதாவது ஒரு மொழியில உள்ள எல்லா சொற்களையும் அகர வரிசைப்படி வரிசைப்படுத்தி தொகுத்து விளக்கம் தரக்கூடிய நூல்களை நாம அகராதி அப்படின்னு சொல்றோம். இந்த அகராதியை தான் இப்போ நம்ம அகர முதலி என்று அழைக்கிறோம். இதற்கு பெஸ்ட் எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னா டிக்ஷனரி. A to Z வரைக்கும் என்னென்ன வேர்ட்ஸ் இருக்கோ அது எல்லா வேர்ட்ஸுக்கும் தமிழ் மீனிங் கொடுத்துருப்பாங்க. தமிழ் மீனிங் மட்டும் கிடையாது, ப்ரொனவுன்சியேஷன் கொடுத்துருப்பாங்க, வெர்பு நவுனும் கொடுத்துருப்பாங்க. இதை தான் நாம் அகராதி அப்படின்னு சொல்கிறோம். இந்த மாதிரி ஒவ்வொரு சொல்லுக்கும் பொருள் விளக்கம் அளிக்கக்கூடிய முறை தொல்காப்பியர் காலத்திலிருந்தே இருந்திருக்கு. தொல்காப்பியருமே உயிரியல்ல பல்வேறு சொற்களுக்கு பொருள் விளக்கம் கொடுத்திருக்காங்க. அதுக்கும் நமக்கு ஒரு சில எடுத்துக்காட்டுகள் கொடுத்திருக்காங்க. என்னன்னு பாருங்க. செழுமை வளனும் கொழுப்பும் ஆகும். இதுல வளனும் என்னும் சொல்லின் பொருள் வளமையும், செழுமை என்னும் சொல்லின் பொருள் வளமை, கொழுப்பு என்னும் சொல்லின் பொருள் பண்பு. அடுத்தது பாருங்க, ஐ வியப்பாகும். இதுல ஐ என்ற சொல்லுக்கு தொல்காப்பியர் எப்படி பொருள் விளக்கம் கொடுக்கிறார்னு பாருங்க.
சிறு குழந்தைகள் ஆச்சரியமூட்டக்கூடிய பொருட்கள் எதையாவது பார்த்தா ஐ அப்படின்னு சொல்லி ஒலி எழுப்புவது இயற்கையான ஒன்று. அதனால தான் ஐய வியப்புக்குரிய எழுத்து அப்படின்னு விளக்கம் கொடுத்திருக்காரு தொல்காப்பியர். இதன் மூலம் நம்மளால் என்ன தெரிஞ்சுக்க முடியுது? ஒவ்வொரு சொல்லுக்கும் பொருள் விளக்கம் தரும் முறை தொல்காப்பியர் காலத்திலிருந்தே ஆரம்பமாகி இருக்கிறது அப்படின்றது நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது. அதுக்கடுத்து அகராதி. தமிழ்ல முதன் முதலாக அகராதி எனும் சொல்லை பயன்படுத்திய நூல் அகராதி நிகண்டு. இது 1594ஆம் ஆண்டு ரேவண சித்தர் என்பவரால் இயற்றப்பட்டது. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். தமிழில் முதன் முதலாக அகராதி என்ற சொல்லை பயன்படுத்திய நூல் எது? அகராதி நிகண்டு. எப்போ இயற்றப்பட்டது? 1594. யாரால் இயற்றப்பட்டது? ரேவண சித்தர் என்பவரால் இயற்றப்பட்டது. ஓகே, நிகண்டு அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். நிகண்டு என்பது வடசொல். இந்த வடசொல்லுக்கு தமிழில் பல்வேறு பொருட்கள் இருக்குது. அது என்னென்னா சொற்றொகை, தொகுப்பு அகராதி, தொகை அகராதி, தமிழ்பா அகராதி, தொகுதி, கூட்டம் என்று நிகண்டுக்கு பல்வேறு தமிழில் பொருட்கள் உள்ளது. ஓகே, இப்ப நிகண்டு என்றால் என்ன? தமிழில் இருக்கக்கூடிய சொற்களை பல்வேறு பகுப்புகளுக்கு உட்படுத்தி அவற்றிற்குரிய பொருளை பாடல் வடிவில் தரும் நூல் தான் நிகண்டு. இதுல பகுப்பு அப்படின்னா என்ன? ஃபார் எக்ஸாம்பிள், எனக்கு அகராதியில ஒரு டாபிக் பார்க்க போறேன். அது என்ன டாபிக் அப்படின்னா விலங்குகளின் பிள்ளை மரபு பற்றி நான் பார்க்கணும். அப்போ நான் ஃபஸ்ட்டு அதில் போய் எடுத்த உடனே திறந்த உடனே எனக்கு விலங்குகளின் பிள்ளை மரபு அப்படின்னு சொல்லிட்டு தலைப்பு இருக்காது. முதல்ல என்ன தலைப்பு இருக்கும் அப்படின்னா விலங்கின் பெயர் தொகுதி இருக்கும். அந்த பெயர் தொகுதிக்கு கீழே சப்ஹெட்டிங்ல விலங்குகளுக்குரிய பிள்ளை மரபு, அதாவது விலங்கின் பிள்ளை மரபு எனும் தலைப்பு இருக்கும். அந்த தலைப்புக்கு கீழே விலங்குகள் என்னென்ன இளமை பெயர்கள் பயன்படுத்தப்படுகின்றது அப்படின்ற ஒரு குறிப்பு இருக்கும். அதுக்கு உள்ள எந்தெந்த விலங்குகளுக்கு எந்தெந்த இளமை பெயர்கள் பயன்படுத்துகிறோம் அப்படின்ற குறிப்பு இருக்கும். அப்போ நான் பார்க்க போனது என்னது? விலங்குகளின் இளமை பெயர் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னு போனேன். பட் நான் எத்தனை சப்ஹெட்டிங்கை தாண்டி அது உள்ள போய் படிக்கணும்னு பாருங்க. இதை தான் பகுப்புகளுக்கு உட்படுத்தி அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, அடுத்து முதல் முதலில் தோன்றிய நிகண்டு நூல் என்னது அப்படின்னா சேந்தன் திவாகரம். நிகண்டு நூல்களில் சிறந்ததாக கூறப்படுகின்ற நிகண்டு நூல் என்னது அப்படின்னா சூடாமணி நிகண்டு. இது ரெண்டுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகே, அடுத்து அகராதிய 22 வகைகளாக வகைப்படுத்துறாங்க. அது என்னென்ன அப்படின்னா சிறுவர்க்கான அகராதிகள், எதுகை மோனை அகராதிகள், மரபுத்தொடர் அகராதிகள், வட்டார வழக்கு அகராதிகள், கலைச்சொல் அகராதிகள், பழமொழி அகராதிகள், மேற்கோள் அகராதிகள், ஒரு பொருட்பன்மொழி அகராதிகள், எதிர்ச்சொல் அகராதிகள், ஒலிக்குறிப்பு அகராதிகள், ஒலிப்பு அகராதிகள், வணிகச்சொல் அகராதிகள், கணினி சொல் அகராதிகள், மருத்துவ சொல் அகராதிகள், அலுவலக பயன்பாட்டு சொல் அகராதிகள், ஆட்சி மொழி அகராதிகள், இணைய அகராதிகள், பொறியியற் சொற்சார்ந்த அகராதிகள், தத்துவம் சார் அகராதிகள், சமய கருத்து சார்ந்த அகராதிகள், இலக்கியவியல் சார்ந்த அகராதிகள், அயற்சொல் அகராதிகள் என அகராதியை 22 வகைகளாக பிரிக்கிறோம். அடுத்து நாம பார்க்க போறது சதுரகராதி. இந்த சதுரகராதியை உருவாக்கியவர் யார் அப்படின்னா வீரமாமுனிவர். இவர் இத்தாலி நாட்டை சேர்ந்தவர். இவரது இயற்பெயர் கான்ஸ்டன்டின் சோசப் பெஸ்கி. இவர் இந்த சதுரகராதி எனும் நூலை 1732ஆம் ஆண்டு தொகுத்தார். சதுர் என்னும் சொல்லுக்கு 4 என்பது பொருள். அதாவது இந்நூல் நான்காக பகுத்து குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த 4 பகுப்புகள் என்னென்ன அப்படின்னா பெயர், பொருள், தொகை, தொடை. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். சதுரகராதியின் 4 பகுப்புகள் என்னன்னு கேட்கலாம். பெயர், பொருள், தொகை, தொடை. இந்த நான்காக பகுத்து சொற்களுக்கு பொருள் விளக்கம் கொடுத்திருக்காரு வீரமா முனிவர். வீரமாமுனிவர் மட்டுமில்லாமல் வேறு சில ஐரோப்பியர்களும் தமிழ் அகராதிகளை உருவாக்கியிருக்காங்க. அவர்களுள் குறிப்பிடத்தக்கவர்கள் யாரு அப்படின்னா Fabricius, Radler, Winslow, Perceval, G.U. Pope. இவங்கெல்லாம் குறிப்பிடத்தக்க ஐரோப்பியர்கள். இவர்கள் தமிழ் அகராதியை உருவாக்கியுள்ளார்கள். இவர்களை தவிர்த்து தமிழ் அகராதிகளை வேறு சிலரும் தொகுத்து வழங்கியிருக்காங்க. யார் யார் அப்படின்னா சென்னை பல்கலைக்கழகத்தாரால் தமிழ் பேரகராதி எனும் நூலானது வெளியிடப்பட்டது. அதை தமிழ் லெக்சிகன் என்றும் அழைக்கிறாங்க. இந்த அகராதியில சொல்லுக்கான விளக்கங்களை 7 கூறுகளாக பிரிச்சு கொடுத்துருக்காங்க. அந்த கூறுகள் என்னென்ன அப்படின்னா சொல், சொல்லின் ஆங்கில ஒலிபெயர்ப்பு, இலக்கண பாகுபாடு, சொல்லின் தோற்றம், இனச்சொற்கள், தமிழிலும் ஆங்கிலத்திலும் சொல்லுக்குரிய பொருள். ஏழாவது ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒன்று என்னன்னு பாருங்க, சொற்பொருளுக்கேற்ற இலக்கிய மேற்கோள்கள் என அமைந்திருக்கும். இந்த சொல் பொருளுக்கேற்ற இலக்கிய மேற்கோள்கள் அப்படின்னா என்னன்னா, ஒரு சொல் கொடுத்து விளக்கம் கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த சொல் இலக்கியத்துல எங்க அமைந்திருக்கு அதையும் சேர்த்து கொடுத்துருப்பாங்க. இதுதான் இந்த அகராதியின் சிறப்பம்சம். ஓகே, நெக்ஸ்ட் என்ன பார்க்கலாம் அப்படின்னா அகராதிகள், நிகண்டுகள். இதுவுமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சதுர அகராதியை இயற்றியவர் வீரமாமுனிவர். தமிழ் ஆங்கில அகராதியை இயற்றியவர் பெப்ரிஷியஸ். வட அகராதியை இயற்றியவர் ராமநாதன். தமிழ் சொற்பியற்பியல் ஒப்பியல் அகராதி இதை இயற்றியவர் ஞான பிரகாச அடிகள். திராவிட சொற்பிறப்பியல் அகராதி பரோ எமினோ. பழமொழி அகராதி பெர்சிவல். நிகண்டுகள் பாருங்க, திவாகரம் இதை இயற்றியவர் திவாகரர். பிங்கள நிகண்டு இயற்றியவர் பிங்களர். சூடாமணி நிகண்டு இயற்றியவர் மண்டலபுருடர். அகராதி நிகண்டு இதை இயற்றியவர் சிதம்பர ரேவண சித்தர். கயாதர நிகண்டு இயற்றியவர் கயாதரர். உரிச்சொல் நிகண்டு இயற்றியவர் காங்கேயர். ஓகே, இதுக்கடுத்து கலை களஞ்சியம் அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். செய்திகளை தொகுத்து தரக்கூடிய ஒரு பார்வை நூலை தான் கலை களஞ்சியம் அப்படின்னு சொல்றோம். இந்த கலை களஞ்சியத்துல என்னென்ன விவரங்கள் இருக்குன்னு பார்க்கலாம். அறிஞர்கள், புலவர்கள், தலைவர்கள் ஆகியோர்களின் வரலாறுகள் பற்றி கலை களஞ்சியத்துல இருக்கும். அது மட்டும் இல்லாம தாவரங்கள், விலங்குகள் பற்றிய செய்திகள், புகழ்பெற்ற இடங்கள், பொருட்கள், நிகழ்ச்சிகள் தொடர்பான விவரங்கள் ஆகியவன பற்றி அனைத்து செய்திகளும் இந்த கலை களஞ்சியத்துல இருக்கும். அதுல அறிவியல் கலை களஞ்சியம் இருக்குது. அறிவியல் கலைக்களஞ்சியத்துல என்ன இருக்கும் அப்படின்னா அறிவியல் தொடர்பான எல்லா செய்திகளும் அறிவியல் கலைக்களஞ்சியத்துல இருக்கும். அது மட்டும் இல்லாம தமிழ்ல அபிதான சிந்தாமணி எனும் கலைக்களஞ்சியம் இருக்குது. இந்த நூலுல புலவர்கள், பழம்பெரும் இலக்கியங்கள், இலக்கிய கதை மாந்தர்கள், கோவில்கள் பற்றிய விவரங்களும் செய்திகளும் கொடுத்திருக்காங்க. ஓகே, அதுக்கடுத்து கணிப்பொறி மென்பொருள்கள் அதுகளுக்குன்னு சொல்லிட்டு ஒரு அகராதியை பெற்றிருக்காங்க. அதாவது இதை கணினி அது அகராதி அப்படின்னு சொல்லுவாங்க, அல்லது மென்பொருள் அகராதி அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழ்ல இன்று வெளிவந்துள்ள கணிப்பொறி மென்பொருட்கள் தம்முள் அகராதியினையும் கொண்டுள்ளது. கணினியில் தட்டச்சு செய்யும் போது சரியான சொற்களுக்கான பரிந்துரைகளை இத்தகு அகராதிகள் தருகின்றன. இதை எதை சொல்றாங்க அப்படின்னா, நம்ம கீபோர்டில் நமக்கு இங்கிலீஷ் லெட்டர்ஸ் இருக்கும் இல்லையா? இப்போ நாம் தமிழில் டைப் பண்ணணும் அப்படின்னா அது எந்த கீஸ்லாம் நம்ம யூஸ் பண்ணால், இப்போ ஆ டைப் பண்ணணும்னா ஏ நம்ம ப்ரெஸ் பண்ணணும். இந்த மாதிரி குறிப்புகள் கொடுக்கறதுக்காக இந்த அகராதிகள் பயன்படுகின்றது. இதோட இந்த டாபிக் இங்கே முடியுது. நாம் புக் பேக் கொஷின்ஸ் பார்க்கலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. சரஸ்வதி மகால் நூலகம் அமைந்துள்ள இடம் ஆப்ஷன் சி தஞ்சாவூர். நிகண்டு என்பதன் பொருளை தராத சொல் ஆப்ஷன் டி இணைய அகராதி.
பிள்ளை எனும் இளமை பெயர் கொண்ட விலங்கு டேஸ். ஆப்ஷன் பி அணில். நிலவு எனும் பொருள் தராத சொல் டேஸ். ஆப்ஷன் டி ஞாயிறு. சதுர அகராதியின் சொற்பொருள் விளக்க வரிசை முறை. ஆப்ஷன் ஏ பெயர், பொருள், தொகை, தொடை. இது நம்ம ஆல்ரெடி பார்த்தோம் இல்லையா? 4 பகுப்புகளாக பிரித்து பெயர், பொருள், தொகை, தொடை எனும் 4 பகுப்புகளாக பிரித்து சொற்களுக்கு விளக்கம் கொடுத்திருப்பாரு வீரமா முனிவர். ஓகே, அவுட் சோர்ஸில் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். அகரமுதலி வரலாறு. அகராதி, அகரம் கூட்டல் ஆதி, அகராதி. ஒரு மொழியில் உள்ள எல்லா சொற்களையும் அகர வரிசையில் அமையும்படி ஒரு சேர தொகுத்து விளக்கும் நூலை தான் அகராதி அப்படின்னு சொல்றாங்க. இந்த அகராதி எனும் சொல்ல தான் இப்போ நம்ம அகர முதலி அப்படின்னு அழைக்கிறோம். நிகண்டுகள். தமிழ் அகர முதலி வரலாற்றில் செம்பாதி இடத்தை பெறும் சொற்பொருள் துறை நூல்கள் நிகண்டுகள். நிகண்டுகளில் மிகவும் பழமையானது திவாகரர் எழுதிய சேந்தன் திவாகரம் நிகண்டு. நிகண்டுகளில் சிறப்பான நூல் எது? மண்டலபுருடர் இயற்றிய சூடாமணி நிகண்டு. சமண முனிவர்கள் தமிழுக்கு அளித்த அருங்கொடையை தான் இந்த நிகண்டுகள். அகரமுதலி திருமூலரின் திருமந்திரத்தில் அகராதி எனும் சொல் முதன் முதலாக இடம்பெற்றுள்ளது. கேட்பாங்க, டேஸ் எனும் நூலில் அகராதி எனும் சொல் முதன் முதலாக இடம்பெற்றது. எதுல? திருமூலர் இயற்றிய திருமந்திரம். அங்க என்ன பார்த்தோம்? அகராதி எனும் பெயரை கொண்ட நூல் பார்த்தோம். பெயர் அது வந்து, அதனால அதன் பெயர் அகராதி நிகண்டுன்னு பார்த்தோமா. இது வந்து அகராதி எனும் சொல் எந்த நூலில் இடம்பெற்றது அப்படின்னு கேட்பாங்க. திருமந்திரம், திருமூலர் இயற்றிய திருமந்திரம். நிகண்டுகளில் ஒன்றான அகராதி நிகண்டில் அகராதி எனும் சொல் அடைமொழியாக அமைந்துள்ளது. இப்பதான் பார்த்தோம். இந்த நூலை அகர முதலிகள் தோன்றுவதற்கு ஒரு திருப்புமுனையாக இருந்திருக்கு. இந்நூலின் சொற்கள் முதல் எழுத்துக்கள் மட்டுமே அகர வரிசையில் அமைந்திருக்கின்றன. அடுத்து வீரமாமுனிவர் சதுரகராதி பற்றி பார்க்கலாம். வீரமாமுனிவர் தான் சதுரகராதியை இயற்றினார். வீரமாமுனிவரின் சதுரகராதியே தமிழில் தோன்றிய முதல் அகர முதலி. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது எப்போ இயற்றப்பட்டது? 1732. சதுர் என்பதற்கு 4 என்று பொருள். பெயர், பொருள், வகை, தொடை என 4 வகைகளில் தனித்தனியாக பொருள் விளக்கம் இருக்குது. வீரமாமுனிவர் தமிழ் லத்தீன் அகராதி, லத்தீன் தமிழ் அகராதி, தமிழ் பிரெஞ்சு அகராதி, பிரெஞ்சு தமிழ் அகராதி, போர்ச்சுகீசிய தமிழ் பிரெஞ்சு அகராதி ஆகிய அகராதிகளை வெளியிட்டிருக்காங்க. அடுத்து சங்க அகராதி.
தமிழ் தமிழ் அகராதி 1 லேவி ஸ்பாடிஸ் என்பவரால் வெளியிடப்பட்டது. யாழ்ப்பாணம் கதிரைவேலனாரால் தமிழ்ச்சொல் அகராதி வெளியிடப்பட்டது. இதனை சங்க அகராதி எனவும் அழைப்பர். இதில் சொல்லின் மூலம் தருதல், மேற்கோள் அமைதல் எனும் மரபு பின்பற்றப்படுகின்றது. பிற அகரமுதலிகள்: குப்புசாமி என்பவர் தமிழ் பேரகராதியை வெளியிட்டார். ராமநாதன் என்பவர் படங்களுடன் கூடிய ஒரு அகர முதலியை வெளியிட்டார். இந்நூல் 20ஆம் நூற்றாண்டு தமிழ் அகராதி எனும் பெயருடன் வந்தது. வின்சலோ என்பவர் தமிழ் ஆங்கில பேரகராதியை வெளியிட்டார். தமிழ் தமிழ் அகராதி லெவி ஸ்பால்டிஸ், தமிழ் சொல்லகராதி யாழ்ப்பாணம் கதிர்வேல். அடுத்து பாவானந்தர். பாவானந்தர் என்பவர் 1925ஆம் ஆண்டு தற்கால தமிழ் சொல் அகராதியும் 1937ஆம் ஆண்டு மதுரை தமிழ் பேரகராதியும் இயற்றியிருக்கார். யார் அப்படின்னா பாவானந்தர். சண்முகம், மு. சண்முகம் என்பவரால் தமிழ் தமிழ் அகரமுதலி 1985ஆம் ஆண்டு தமிழ்நாட்டு பாடநூல் நிறுவனம் மூலம் வெளியிடப்பட்டது. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். யாரால் இயற்றப்பட்டது? யாரால் தமிழ்நாட்டு பாடநூல் நிறுவனம் மூலம் தமிழ் தமிழ் அகரமுதலி வெளியிடப்பட்டதுன்னு கேட்டாங்கன்னா மு. சண்முகம். எந்த ஆண்டு? 1985. அடுத்து பாருங்க, தமிழ் லெக்சிகன். 20ஆம் நூற்றாண்டில் வெளிவந்த மிக பெரிய அகரமுதலி சென்னை பல்கலைக்கழக அகராதி. இதுவுமே நாம 11th புக்கில் பார்த்தோம் இல்லையா? இது நன்கு திட்டமிடப்பட்டு முழுமையாக உருவாக்கப்பட்டது. இவ்வகர முதலி தமிழ் லெக்சிகன் என்னும் பெயரில் எத்தனை தொகுதியாக? 6 தொகுதிகளாக வெளிவந்தது. இதில் நம்ம 7 தொகுதின்னு பார்த்த மாதிரி ஞாபகம் எனக்கு, ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துடலாம். 7 தொகுதிகள். ஸோ இதை வந்து மாற்றிக்கோங்க. 7 தொகுதிகளாக வெளிவந்தது. எத்தனை தொகுதிகள்? 7 தொகுதிகளாக வெளிவந்தது, 6 கிடையாது. ஓகே, அடுத்தது பாருங்க, செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகர முதலி. 1985ஆம் ஆண்டு தேவநேய பாவாணரின் செந்தமிழ் சொற்பிறப்பியல் பேர் அகர முதலி முதல் தொகுதி வெளிவந்தது. எப்போ? 1985. யார் இயற்றியது? தேவநேய பாவாணர் இயற்றிய செந்தமிழ் சொற்பிறப்பியல் பேரகர முதலி முதல் தொகுதி வெளிவந்தது. இரண்டாவது தொகுதி 1993ஆம் ஆண்டு வெளியிட்டிருக்காங்க. ஒவ்வொரு சொல்லின் சொற்பிறப்பும் இனமொழி சொற்களுக்கான குறிப்பும் பதிப்பின் இறுதியில கொடுத்திருப்பாங்க. படங்களுடன் வேலி வந்த இரண்டாவது அகர முதலி இதுவே ஆகும். இதுவும் கேட்பாங்க, படங்களுடன் வேலி வந்த இரண்டாவது அகர முதலி எது? செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகர முதலி, இயற்றியவர் தேவநேய பாவாணர். அதன் முதல் தொகுதி 1985இல் வெளியிடப்பட்டது. இரண்டாம் தொகுதி 1993இல் வெளியிடப்பட்டது.
அடுத்து கணினி உதவியுடன் அகரமுதலி. இது ஒன்றுமே இல்லை, முழுவதுமாக கணினியை பயன்படுத்தி உருவாக்கப்பட்டு வெளிவந்த முதல் அகர முதலியை தான் கணினி உதவியுடன் அகர முதலின்னு சொல்லியிருக்காங்க. கணினி மூலம் உருவாக்கப்பட்ட முதல் அகரமுதலி எது பாருங்க, கிரியாவின் தற்கால தமிழ் அகராதி. விளக்க சொற்களோடு வெளிவந்த முதல் அகர முதலியும் இதுதான். அடுத்து கலை களஞ்சியம் பாருங்க. தமிழக கலை களஞ்சியங்களின் முன்னோடி அபிதான கோசம். இது 1902ஆம் ஆண்டு இலக்கிய புராண இதிகாச செய்திகளை கொண்டு வெளிவந்தது. இதை நாம இலக்கிய களஞ்சியமாக இப்போ திகழ்ந்துகிட்டு இருக்குது. அபிதான சிந்தாமணி 1934ஆம் ஆண்டு இலக்கிய செய்திகளோடு அறிவியல் துறை போர்களையும் முதன் முதலாக சேர்த்து விளக்கம் தந்து வெளிவந்தது இந்த அபிதான சிந்தாமணி. இதனை தொகுத்து வெளியிட்டவர் சிங்கார வேலனார். அடுத்து தமிழ் வளர்ச்சி கழகம். தமிழ் வளர்ச்சி கழகம் முதன்முறையாக முதல் கலைக்களஞ்சியத்தை தொகுத்து வெளியிட்டது. முறையான முதல் கலைக்களஞ்சியத்தை தமிழ் வளர்ச்சி கழகம் தொகுத்து வெளியிட்டது. அது 10 தொகுதிகளை உடையது. இக்கழகம் குழந்தைகள் கலைக்களஞ்சியம், நாடக கலைக்களஞ்சியம், இஸ்லாமிய கலைக்களஞ்சியம் முதலான பல கலைக்களஞ்சியங்களை வெளியிட்டது. எது? தமிழ் வளர்ச்சி கழகம். அடுத்து கலைச்சொல் அகர முதலி. காலைக்கதிர் நிறுவன முயற்சியால் பொது அறிவு, உளவியல், புவியியல், புள்ளியியல், வரலாறு, வானவியல் முதலிய துறைகளுக்கும் கலைச்சொல் அகர முதலிகள் 1960ஆம் ஆண்டு தொகுக்கப்பட்டது. மணவை முஸ்தபா அறிவியல் சார்ந்த துறை வாரியான கலைச்சொல் அகர முதலியை தொகுத்து வெளியிட்டார். இதுவும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அறிவியல் சார்ந்த துறை வாரியான கலைச்சொல் அகர முதலியை தொகுத்து வெளியிட்டவர் யார்? மணவை முஸ்தபா. அறிவியல் கலைச்சொல் களஞ்சியம் 1991ஆம் ஆண்டு வெளியிடப்பட்டது. இதோட அகர முதலி முடியுது. இந்த PDF நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல கொடுக்குறேன். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டாபிக் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.